கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நம்மை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கான, ரிலாக்ஸாக இருப்பதற்கான எளிய விளக்கங்களையும் அதற்கான வழிமுறைகளையும் தான், டிப்ஸை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல தளர்வாக இருக்க கற்றுக்கணும். உடல் இறுக்கத்தை தளர்த்து நம் நடவடிக்கையில் ஒரு சாவகாசம் எப்பவும் இருக்கணும். நடக்கும்போது லகுவாக நடக்க வேண்டும். சாப்பிடும்போது நிதானமாக சாப்பிடணும். கேட்கும்போது பரபரப்பில்லாமல் கேட்கணும். ஒவ்வொரு செயலையும் நிதானப்படுத்தி அவசரப்படாமல் செய்யணும். அவசரமே கூடாது. இறுக்கம்னாலே அவசரம்தான். அவசரம், பயம், சந்தேகம்தான் இறுக்கத்திற்கான பொருள். ஆபத்துக்கு பயந்த முன்னேற்பாடு தான் இருக்கும். அடுத்த நாளை எதிர்கொள்ளும் தைரியம் இல்லாததாதான் நமக்கு இறுக்கம் வருகிறது. இறுக்கம் என்றாலே கடந்த காலத்தை நாம சரியா வாழவில்லை என்றுதான் பொருள். எந்த ஒரு அனுபவத்தையும் வாழ்ந்து கழிச்சிருந்தோம்னா அதை மிச்சம் மீதி எதுவுமே இருக்காது. முழுக்க முழுமையா வாழ்ந்திருந்தா அது கரைஞ்சு போயிருக்கும். நமக்கு வாழ்வில் உணர்வுபூர்வமான ஈடுபாடு இருந்ததே இல்லை. தூக்கத்துல நடப்பது போல வாழ்க்கைய நாம நகர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்கோம். நம்முடைய வெளிவட்டத்திலிருந்து இறுக்கத்தை தளர்த்தி கொள்ளணும். இதுக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல உடலை தளர்த்தி கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்யலாம்? அடிக்கடி நம் உடலை கவனிச்சு பார்க்கணும், லிசன் பண்ணணும். கண்களை மூடிக்கொண்டு ரிலாக்ஸாக உட்காந்து நம்ம உடம்புல உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் லிசன் பண்ணணும், கவனிக்கணும். கழுத்து, தலை அல்லது கால், இப்படி ஏதாவது ஒரு இடத்துல இறுக்கம் இருக்கிறதாங்கிறத நாம ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி இருந்தா அதை முழு உணர்வோடு கவனிச்சு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளணும், ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த பகுதிக்கு எந்த இடத்துல நமக்கு இறுக்கமாக தெரிகிறதோ அதில் அந்த பகுதியில் நம்மளுடைய முழு கவனத்தையும் கொண்டு போய் அந்த பகுதிக்கு தளர்வாயிரு தளர்வாயிரு அப்படின்னு சொன்னாலே போதும். ரிலாக்ஸ் ஆயிருன்னு அந்த பகுதியை நாம பேசினாலே போதும். நம்மை கவனித்து கொள்ள பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கிறான் என்று நம்மை நாம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், ஆசுவாசப்படுத்திக் கொள்ளணும். மெதுவாக இந்த இறை நுணுக்கம் நமக்குள் பிடிபட்டுவிடும். நம் உடல் இறுக்கம் நீங்கி போவதை கண்டிப்பாக உணரலாம். அடுத்து இன்னும் ஆழமா மனதிடம் இறுக்கம் நீங்கி இளகி வர சொல்லணும்.
நம்ம உடம்பு கேட்பது போல மனம் எளிதில் அடங்கிக் கொள்ளாது. சிறிது கால அவகாசம் பிடிக்கும். நேரடியாக மனதோடு ஆரம்பித்தால் தோற்று போயிடுவோம். அதனால என்ன பண்ணணும், முதல்ல உடம்புட்ட சொல்லணும், ரிலாக்ஸ் ஆயிரு, ரிலாக்ஸ் ஆயிரு. அப்புறம் மனதிட்ட இது போல மெதுவாக பேசி பேசி ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம். மனதை விட உணர்வுகள் பார்ப்பட்ட நெஞ்சம் உண்மையானது, சிக்கலானது. உடல் தளர்வடைஞ்சாச்சு, ரிலாக்ஸ் ஆகிட்டு மனசும் ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்தது நெஞ்சை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளணும். எல்லாருக்கும் சொல்கிறது அவ்வளோதான், நெஞ்சு ரொம்ப கனமாக இருக்குது, நெஞ்சு ரொம்ப பாரமாக இருக்குது. நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, உடலோடு அந்த தளர்வு சாத்தியமானது, மனதோடும் தளர்வு சாத்தியமானது. கண்டிப்பாக நெஞ்சத்தில் உள்ள இறுக்கமும் அதை தளர்த்தி கொள்வது சாத்தியம்தாங்கிற உணர்வு அதோட செயல்படணும். உடலையும் மனதையும் தளர வைத்த அனுபவத்தை நெஞ்சத்துக்கும் பயன்படுத்த வேண்டும். உடல், மனம், நெஞ்சை இவற்றை ஊடுருவி இருப்பின் உயிருருவின் உட்புரி மையத்திற்கு போக முடியும். அதையும் நம்மால் கண்டிப்பாக ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடியும், ரிலாக்ஸ் பண்ண முடியும். இது நிகழும்போதுதான் மிக நிறைவானதொரு ஸ்ரீகிருஷ்ண பக்தியின் மகிழ்ச்சியை நாம் அடைகின்றோம். அதுதான் முழுமையான பரவசம், ஏற்புடைமையின் உச்சம். இதுவே நம் வாழ்வில் ஸ்ரீ கிருஷ்ணனின் ஆனந்த நடனமாகும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.